யோ நிறுத்தியா, கர்நாடிக் மியூசிக் வாசிக்கிற வாத்தியமா இது? எடுத்துட்டு போயா வெளியில.
Shut your mouth, man. I will smash your panaya. Get out. Hey, வெளியே போடா.
நேக்கு தெரியும், போங்க வெளியில, நீ போங்கண்ணே.
கிருஷ்ணய்யர், என்னது கச்சேரி மேடையில எலக்ட்ரிக் கிட்டார் ட்ரம்ஸ் எல்லாம் இருக்கு?
மிருதங்க கோஷ்டி பானுவோடது, அவளே உனக்கு வாசிக்க சொன்னா சரி பண்ணிடுவா. அதனாலதான் ட்ரம் கோஷ்டி புக் பண்ணேன்.
அது சரி, அதனாலதான் தொழில் ரீதியா ட்ரம்ஸ் பெருசா இல்ல மிருதங்க பெருசான ரெண்டு பேத்துக்குள்ளேயும் சண்டை போல இருக்கு. ஆமா, இது ரெண்டும் எப்படிங்க ஒத்து வரும்?
நல்லவனுக்கு புல்லுமாயுதம் போய் ஜமாயி.
என்னது, எதுக்கு இத்தனை பேர் ஓடுறாங்க?
இவெல்லாம் பானுவோட ரசிகர்கள்.
வானுக்கு இத்தனை ரசிகர்களா?
பங்காகாத கோபாலா, பங்காகாத. கிராமரான பொம்பளைனாலே நாட்டுல ஒரு கிரேஸ் தான். நீ மட்டும் மேடையில் ஏறு, எல்லாம் தலைகீழா மாறிடும். ம்,
என்ன பாட வரல?
ரெடி.
இருங்க ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம். நம்ம ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு சின்ன ஒப்பந்தம்.
நான் விட்டு கொடுக்கணும் அதானே?
சேச்சே, நான் ஒன்னும் அந்த அளவுக்கு தம் இல்லாத ஆள் கிடையாது.
என்ன
நீ பாட்டுல என்ன வேணாலும் பாடிக்கோ, ஆனா சாசா ரீரி காகா மாமான்னு இந்த சொர வரிசை மட்டும் தயவு செய்து பாடாத.
இது எங்கிருந்து வாடகை கேட்டு?
ஜோதிரான்றி இதுவும்.
ஆஹா,
சரி, சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? சாசா ரீரின்னு சொர வரிசை மட்டும் தயவு செஞ்சு பாடாத.
சொரம் இல்லாத எப்படியா கர்நாடக கச்சேரி?
புரியாம பேசாத. இங்க இருக்கிற ஜனங்க அவ்வளவு ஸ்டாண்டர்ட் கிடையாது. நீ பாட்டுல சொர வரிசை பாடினா அவங்களுக்கு புரிய வேண்டாம்.
நோக்கு தெரியாதுன்னு சொல்லு.
இப்ப என்னங்கிற சோடா புட்டி?
சொரம் பாடுறதும் பாடாததும் என் மூட பொறுத்திருக்கு. ஓடிடாத, வந்து பாடு.
சங்கீத கலாரசிகர்களுக்கு எனது வணக்கம். இங்க பாப்பா, பொதுவாக நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று. ஆனால் இன்றைக்கு இந்த நாருடன் சேர்ந்து பூவும் நாறிவிட்டது. இந்தாப்பா, இந்த மாலையை நீயே வச்சுக்கோ. பேத்தி பானுவுக்கு சங்கீதத்தில் நல்ல ஞானம். ஆனால் இன்று இவருடன் சேர்ந்து அவளும் எடுத்த லூட்டி இருக்கிறதே, சகிக்க முடியவில்லை. இது சங்கீதத்திற்கே ஒரு பெரிய அபச்சாரம். நல்ல வேளை பேத்தி பானு இன்னைக்கு என் மானத்தை காப்பாத்திட்டான். திறந்தெரியாத ஆளோட போட்டி போடுறது தப்புன்னு நினைச்சு இன்னைக்கு போட்டியிலிருந்து வாபஸ் வாங்கிட்டாளாம். கேள்வி ஞானத்தினாலேயே கோபாலன் எவ்வளவு நன்னா பாட முடியும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கத்தான் கூட பாடினாளாம். மொத்தத்திலே அந்த அசடு சங்கீதத்தை விட இவனை ஒரு பெரிய மனுஷனாக வச்சு இப்படி ஒரு தாகம் பண்ணி.
உங்களுக்கு ஏதாவது புத்தி இருக்கா மாமா? வாய் திறந்து கூப்பிட வேண்டியதானே? காலங்காத்தால விசில் அடிச்சுண்டு.
விஷயமே விசில் அடிக்கிற விஷயம் தான். பா, நேக்கு கால்னா பிரயோஜனம் இல்ல, நோக்கு கோடி ரூபா வரும்.
மேட்டர் என்னன்னு சொல்லுங்க.
Come on quick.
ஆத்துல யாரும் இல்ல, இருந்தாலும் மரபா போய் பேசலாம். Follow me.
அனுமாரா பிறக்க வேண்டியவர்
அனு, இப்ப நான் உங்ககிட்ட ஹண்ட்ரட் ருபீஸ் கடன் கேட்டா என்ன சொல்லுவ? பொறு பொறு விஷயத்தை கேட்டா ஹண்ட்ரடுக்கு பதிலா ஆயிரமே கொடுப்ப.
மண்டைய உடைப்ப.
டடடாய். கோபாலன், அந்த கோபாலன், அந்த கோபாலனோடு நீ ஆடுவாய். என்ன பானு இது? சந்தோஷப்படுவேன்னு லெட்டர் கொண்டு வந்தேன். கொடு. பானு, நமக்கு பிடிச்ச பூ எத்தனையும் இருக்கலாம், ஆனா பூஜைக்குன்னு ஒரு சில பூ தான் இருக்கு. அந்த மரியாதையோட தான் உன்னை நான் பாக்குறேன். என்ன
அந்த முக்கு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
இரு இரு, என்ன முக்கு வரைக்கும் ஊரை விட்டா ஓடி போறேன்னு சொல்லு.
அது இல்ல,
எல்லாம் எனக்கு தெரியும். நானும் சீனிவாச சாஸ்திரியும் இத்தனை நாளா கிறிஸ்தமாச்சாரம் தான் பேசிட்டு இருந்தோம். உன்னை பத்தி ஆதி முதல் அந்தம் வரை எல்லாத்தையும் எடுத்து சொல்லி கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கிட்டேன்.
கல்யாணத்துக்கே சம்மதிச்சிட்டாரா? ஏன் கிருஷ்ணய்யர், நிஜமா என்னை பத்தி எல்லா விவரத்தையும் எடுத்து சொன்னீங்களா?
நைன்டி பர்சன்ட் எடுத்து சொல்லிட்டேன், பத்து பர்சன்ட் தான் பேலன்ஸ்.
பேலன்ஸ் பத்து பர்சன்ட் இந்த பூணூல் சமாச்சாரம் தானே?
எஸ்.
கிருஷ்ணய்யர், நிச்சயமா இதனால பின்னால் ஒரு பெரிய பூகமே வெடிக்கும். தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க.
டே டே டே, பானுவ நட்டாத்துல விட்டுட்டு போறேடா.
யாரோ எப்படியோ போட்டு கிருஷ்ணய்யர், எனக்கு ஏன் பிரச்சனை தான் பெருசு, என்ன விடுங்க.
டேய், பெண்ணை திரண்டு வரும்போது தாலியை உடைக்க பாக்குறேடா.
ஐயோ சொன்னா கேளுங்க கிருஷ்ணய்யர், இந்த கல்யாணத்துல கொஞ்சம் கூட எனக்கு இஷ்டம் இல்ல. தயவு செய்து என்ன கம்பல் பண்ணாதீங்க, என்ன விட்டுருங்க, நான் ஓடிடுறேன்.
என்ன ஏதோ இஷ்டமில்ல கிஷ்டமில்லன்னு சத்தம் வர்றது? மாப்பிள்ளை மறுபடியும் ஏதாவது நொண்டி சாக்கு சொல்றாரா?
ஆமா, எஸ்கேப் பண்ணவே பாத்துட்டு இருக்கான்.
நீங்க பேசாம இருங்க, நான் நான் பேசிக்கிறேன். ஐயர் பொண்ணே பானு, நீ நினைக்கிற மாதிரி நான் புரோகிதம் பண்ற பிராமணன் இல்ல, முடிதிருத்தும் நாவிதன். உன்னை எனக்கு பிடித்திருந்தாலும் நான் விலகி விலகி ஓடி ஒளிந்ததுக்கு உண்மையான காரணம் இதுதான். இப்ப நல்லா யோசனை பண்ணிப்பார், ஒரு பிராமணனுக்கும் நாவிதனுக்கும் எந்த விதத்தில் பொருந்தும்? பிரிய மனம் இல்லாமல் பிரியா விட வாங்கிக்கிறேன் பானு. நான் சொன்ன மாதிரி அடுத்த ஜென்மத்திலேயாவது நான் ஐயரா பிறக்க முயற்சி பண்றேன். இல்லைன்னா கூட நீ நாவிதர் குடும்பத்துல பிறந்துரு, அப்போவாது எப்படியாவது சேர்ந்துருவோம். வரேன்.
என்ன பிடிக்கலன்னு லெட்டர் எழுதுனேன், ஆனா டைரியில முத்தம் கொடுத்தேன். அத்தை பொண்ணுக்குன்னு புடவை வாங்கினேன், அத குறைஞ்ச ரேட்ல வித்துட்டேன். இதெல்லாம் சரிப்பட்டு வரலன்னு கடைசியில முடிவெட்ட ஆரம்பிச்சிட்டியா?
இல்ல இல்ல, இத்தனை நாளா நான் சொன்னதெல்லாம் போய். But this is the correct fact, truth, everything.
இதோ பாருங்க, நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் கல்யாணம் தான். இன்னைக்கு நீங்க ஊருக்கு போனீங்க, நாளை காத்தால தினத்தந்தில பருவ பெண் பானு காதல் தோல்வியால் கயிற்றில் தொங்கினாள்னு என் நாக்கு இவ்வளவு நீளம் தொங்குற என் போட்டோ வரும்.
ஐயோ
இல்ல ரயில்வே ட்ராக் வரும், தலை ஒரு பக்கம் முண்டு ஒரு பக்கம், அப்படி ஒரு போட்டோ வரும்.
இல்ல இல்ல, கயிறு தான், நான் முடிவு பண்ணிட்டேன். வரேன்னா.
கோபால், எப்போ ஒரு பொண்ணு கிஸ் பண்ற அளவுக்கு துணிஞ்சிட்டாலோ தற்கொலைக்கும் தயங்கவே மாட்டா. அண்டர்ஸ்டாண்ட்?
அது சரி, நாளை கல்யாணம் நடக்கும்போது எங்க அப்பா அம்மா வருவாங்கல்ல, அப்போ நான் மேற்படியாள்னு தெரிஞ்சிடாது?
அப்பா அம்மா வந்தா தானே
அது எப்படி அப்பா அம்மா வராம எப்படி கல்யாணம்
நடக்கும்?
சோப்பனா ரெண்ட குடுங்கோ. மாமி, நீங்க மாமாவோட சேர்ந்து நில்லுங்கோ. அப்படியே நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க.
அப்பா அம்மாடா காலைல வந்து நமஸ்காரம் பண்ணு.
ம்,
மகாராஜனா இரு.
நான் போய் காசி யாத்திரைக்கு ஏற்பாடு பண்றேன், நீங்க ரெடி ஆகி வாங்கோ.
ஓ ம் போங்க.
எங்க கிருஷ்ணய்யர், நான் எங்க வீட்லயே எங்க அம்மா கால்ல மட்டும்தான் விழுந்திருக்கேன். இது வரைக்கும் எங்க அப்பா கால்ல நான் விழுந்ததே கிடையாது. இவெல்லாம் எவனே தெரியல, இவன் கால்ல நான் விழுக வேண்டியிருக்கிறேன்.
ஏய், கல்யாண விஷயம்டா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. இருநூத்தி ஐம்பது ரூபா அட்வான்ஸ் வேணும்னு கேட்டு வாங்கினீர்ல, அதுக்கு தகுந்தபடி நடிக்க வேண்டாம். நீ யாரு? மாப்பிள்ளையோட தோப்பனாரு, ஒரு ஜபர்தஸ்த வேண்டாம். மத்தவங்க உம்மை பார்த்து மிரளதை விட்டுட்டு நீ எல்லாம் மிரளுறது. போய் கல்யாண பந்தலே அமக்கலப்படுத்தும். போ போயா.
சொல்லிட்டீங்களா, பாருங்க வேலைய.
ஐயோ, என்னது வயிறு இவ்வளவு பெருசா இருக்கு? ஏமா நீ முழுகாம இருக்கியா?
ம், ஆமா.
ஐயோ கிருஷ்ணய்யர், பையனுக்கு கல்யாணம், அம்மா முழுகாம இருந்தா எவ்வளவு பெரிய அசிங்கம்.
இல்ல கோபால், அட்வான்ஸ் கொடுக்கும் போதே ஏகதேசமா பார்த்தேன், அப்படி ஒண்ணும் தெரியலையே.
இல்ல வயித்துல வேற ஏதோ இருக்கிற மாதிரி இருக்கே, தள்ளுங்க. ஏண்டி இன்னும் கல்யாணமே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள இவ்வளவு லட்டு திருடி வச்சிருக்கே.
ஐயோ
ஐயோ கிருஷ்ணய்யர், இவ கேரக்டரே சரியில்லை. நிச்சயமா கல்யாணம் பந்தல்ல பெருசா கை வைப்பா, நம்ம மாட்டிட்டு பயங்கர அவஸ்தைக்கு உள்ளாக போறோம். பேசாம அம்மா ஊர்ல இருந்து வரலன்னு சொல்லி இவளை திருப்பி அனுப்பிச்சிடலாம்.
அது எப்படிடா முடியும்?
ஐயோ யாரோ வர்றாங்களே, வாடி இங்க.
கோபால், கங்கணம் எல்லாம் கட்டியாச்சா?
கட்டியாச்சு மாமி. அம்மா அப்பா எல்லாம். அப்பா வெளியே போயிருக்காரு, அம்மா வச்சுதான் கட்டினேன்.
நான் உனக்கு கொடுக்குற அந்த கையை நீட்டு, இது கட்டிக்கோ கட்டிக்கோ கோபால்.
என்ன என்ன மாமி?
அன்னைக்கு என் தம்பிங்கிற பிரியத்தோட குடுக்கலாம்னு நினைச்சேன். இன்னைக்கு இந்த ஆத்து மாப்பிள்ளை ஆயிட்டியே, அந்த பாசத்தோட குடுக்கறேன், கட்டிக்கோ.
Thank you மாமி.
நான் வரேன். ஐயோ,
அம்மாதான் அம்மா.
அதுக்கு இல்ல, நீங்க எனக்கு சம்மந்தி ஆயிட்டே. நீங்க வெறும் கழுத்தோட இருக்கேன், நான் மட்டும் கழுத்து நிறைய நகையை போட்டுன்னு இருக்கேன். இந்தாங்கோ, இது போட்டுக்கோங்க.
இல்ல மாமி, எங்க அம்மா எப்ப வெறும் கழுத்தோட இருக்கிறதா பெட்டர்.
ஐயோ கோபால், இது பொம்னாட்டி சமாச்சாரம். நீங்க போடுங்க. நான் வரேன் வரேன் கோபால். Thank you.
என்னடி thank you? வந்து உன்னையுமே லட்டு திருடியாச்சு. உன்னை நம்பி எப்படி ஒரு பத்து சவரனுக்கு மேலதான் இருக்கும் போல இருக்கு. கிருஷ்ணய்யா, இது சந்தேக கேஸ். இவ யாரு என்னன்னு எனக்கு தெரியாது. விட்டா நடுவுலயே கிளம்பிடுவா. எதுக்கு இவளை கூடயே வச்சிருக்கணும்?
கரெக்டா நான் பாத்துக்கிறேன்.
நீ என்னை விட்டு எங்கேயும் போக கூடாது. நட.
என்ன யாரு சமாதானப்படுத்தலாம்? நான் யாரு, நான் யாருன்னு அது தெரியறதில்ல.
மாப்பிள்ளையுடைய தோப்பனார்.
மாப்பிள்ளையுடைய தோப்பனார் தெரிஞ்சிருந்தோம் ஆஃப்டர் ஆல் ஒரு காஃபிக்குன்னா ஒன் ஹவர் வெயிட் பண்ணணுமா? கூப்பிடுங்க இந்த சீனிவாஸ் சாஸ்திரி.
காஃபி தானே, இந்தாங்க.
கல்யாணத்துக்கு முன்னாடியே எப்படின்னா கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படியோ.
நான் தான் காஃபி குடுத்துட்டேனே.
இருந்தாலும் ஒன் ஹவர் லேட் லேட் தானே.
Okay okay.
ஷேட்டா.
மாப்பிள்ள மையிட்டுக்கு இல்லையா?
வேண்டான்னு விட்டேன்.
கண்ணுக்கு கொஞ்சம் அலர்ஜி, அவ்வளவுதான்.
சரி நடங்கோ காசி யாத்திரைக்கு.
காசி யாத்திரைக்கா? வயசான காலத்துல தானே காசி யாத்திரை போவா.
மாப்பிள்ளை ஜோக் அடிக்கிறாரு. ஏய், நோக்கு என்ன தெரியுமில்ல, சம்பிரதாயம்டா, நடடா.
சரி அம்மா வாம்மா.
அம்மா எல்லாம் வரப்படாது.
இல்ல எங்க அம்மா வருவா.
வேண்டாம்.
எது வாமா.
அது
கன்யாம் கனக சம்பன்னாம் யதோக்த பலதோ பவ துப்யம் தாஸ்யாமி விப்ரேந்திர சுப்ரீதோ பவ சர்வதா.
இமாம் கன்யாம் தாஸ்யாமி.
யோ நிறுத்துங்கான. இந்த கல்யாணத்துல இது ஒண்ணுதான் குறைச்சல்.
என்ன
என்னாச்சுங்க?
காஃபி தானே இந்தாங்க. இது கல்யாண மண்டபமா இல்ல கேடி மடமா? இதுக்குத்தான் என் ஊர்லயே என் ஆத்துலயே அந்த கல்யாணத்தை வச்சுக்கலாம் நான் சொன்னது.
இதோ பாருங்க சம்பந்தி, உங்களுக்கு ஏதாவது குறை இருந்தா என்கிட்ட சொல்லுங்க. அனாவசியமா கூச்சல் போடாதே.
என்ன கூச்சல் போடுறேன்னு சொல்றேன்? ஹேண்ட் பேக்ல ஃபைவ் தௌசண்ட் வச்சிருந்தேன். கண்ணை மூடி முழிக்கிறதுக்குள்ள யாரோ அடிச்சுட்டான். நிச்சயமா இது பொண்ணாத்துக்கார செஞ்ச வேலைதான். கூப்பிடுங்க போலீஸ்.
இருங்கோ பிச்சு, மாமிகிட்ட ஃபைவ் தௌசண்ட் வாங்கிட்டு வா.
இறங்கு இறங்கு. கேப் மாதிரி நகை அடிச்சுட்டு ஓட பாக்குறியா? எனக்கு அப்பவே தெரியும்டி. நீ மட்டும் எந்த ஊருக்கு போனாலும் உன்னை தேடி பிடிச்சு ஒரு கத்தி எடுத்து சதக் சதக் குத்தி போடுவேன். ஆமா
சாஸ்திரியை சீட் பண்ணி ஃபைவ் தௌசண்ட் அடிச்சு மரியாதை என்கிட்ட கொடு. இல்ல போலீஸ்ல ஒப்படைச்சு.
சீட்டிங் கேஸுக்கு ஆறு மாசம் தான். ஆனா நீர் ஆள் மாறாட்டம் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு இருக்கீரே, இதுக்கு ஆறு வருஷம். எது பெட்டர்? எனக்கு ஆறு மாசமா இல்ல உமக்கு ஆறு வருஷமா?
நல்லா கட்டுங்க.
இப்படி வாங்க. வசிஷ்டரும் அருந்ததியும் தெரியறதான்னு பாருங்க.
என்னங்க?
வசிஷ்டரும் அருந்ததி நட்சத்திரமும் தெரியறதான்னு பாருங்க.
தெரியல.
தெரியறதுன்னு சொல்லுங்க.
அது எப்படி தெரியாம போய் சொல்றது? நான் மாட்டேன்.
கோபாலா, சாஸ்திரத்துக்கு அப்படித்தான் சொல்லணும். சொல்லு.
சரி தெரியறது.
ஆத்துலயும் கேளுங்க.
ஏண்டி நோக்கு அருந்ததி நட்சத்திரம் தெரியறதா?
தெரியறது.
ஏண்டி மேலேயே பார்க்கல தெரியறதுன்னு சொல்றியே?
அப்படித்தான் சொல்லணும்.
சரி உள்ள நடங்கோ.
ஏமா அடுக்கல சுத்தமா கழுவி வச்சிருக்க, ஏன் சோறாக்கல?
ஆ ஆக்க விட்டா தானே.
என்னத்த ஆக்க விட்டா தானே?
சாயங்காலம் ஒலை வச்சேன். உன் பொண்டாட்டி பத்திரகாளி மாதிரி அங்க இருந்து வந்து நான் மருமகனை எதுக்கு இருக்கிறேன், ஒழுங்கா மரியாதை எல்லாரும் அங்க வந்து சாப்பிடுங்கன்னு ஒலை வச்ச பாத்திரம் மண்டத்துல இருந்து காய்கறி வரைக்கும் எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு போயிட்டா.
ஓஹோ, அப்ப நீங்க ரெண்டு பேரும் அங்கதான் போய் சாப்பிட்டு வந்தீங்களா?
ஆமா, நெய் கொஞ்சம் ஜாஸ்தி.
அடாடா அடாடா, சாப்பாட்டு விஷயத்திலேயே என் மருமக கிட்ட இவ்வளவு வித்தை இருக்குதுன்னா இவன் கொடுத்து வச்சது அவ்வளவுதான். போடா போய் சோத்தையாவது தின்னுட்டு வா.
ஏண்டா கொஞ்சம் இப்படி வரேடா.
அண்ணாவா? என்னடி முறையே மாறுது?
அட நீங்க வேற, அவங்க இதுல ஏன்னா நம்ம இதுல ஆசையா அத்தான்னு கூப்பிடுறதில்ல, அது மாதிரி கூப்பிடறால போயேண்டா, என்னன்னு கேளு.
ஓஹோ.
சிறப்புதான்.
ஏய், நான் அங்க வரமாட்டேன், வேணா சாப்பாடு இங்க எடுத்துட்டு வா.
யோ, அக்கம் பக்கம் எல்லாரும் முழிச்சுட்டு நம்ம வாசல தான் பாத்துட்டு இருக்கா. நீயே தப்பு பண்ண நினைச்சா கூட முடியாது. பேசாம சாப்பிடவா.
தேவையில்லை, நான் பட்டினி கிடக்குறேன்.
அட ஏன்டா, இன்னைக்கு கிரக பிரவேசம். முத முதல்ல புருஷனுக்கு ஆக்கி போட்டு தான் சாப்பிடணும்னு மத்தியானமும் சாப்பிடல, இப்பவும் இவ்வளவு நேரம் ஆச்சு சாப்பிடாம பட்டினியா இருக்கு. அதுகிட்ட ஏன்டா யுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்க, போய் சாப்பிட்டு வா போ.
ஐயோ, இவளை பத்தி உனக்கு தெரியாதுமா. அங்க போனா ஏதாவது குட்டி கலாட்டா பண்ணுவா. வேணா நீ அந்த வாசல்ல வந்து உட்காரு, நான் உள்ள போய் சாப்பிடுறேன்.
அதான் எல்லாரும் நம்மளே பாத்துக்கிட்டு இருக்காங்களே, நான் வேணா இந்த வாசல்ல உட்காந்துக்கிறேன்.
வாங்கோண்ணா.
போங்கண்ணா.